ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தலைவலியை பத்தி தான் பார்க்க போறோம். தலைவலி வந்தா ஆக்சுவலா நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணணுமா, இல்ல தலைவலிக்கு பின்னாடி நிறைய வியாதிகள் ஒளிஞ்சிருக்கா, எல்லாமே நம்ம இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் தலைவலி எதனால வருதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய தூங்காம இருக்கிறாங்க. இப்ப நைட் ஷிஃப்ட் எல்லாம் பாக்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில டீ குடிப்பாங்க. நிறைய நான் சொல்ற விஷயம் வந்து கொஞ்சம் ரொம்ப சீப்பா தான் இருக்கும். பட் இது நிறைய பேருக்கு ரியாலிட்டிக்காவே நடக்குது. ஆஹ் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில டீ குடிப்பாங்க, ஈவினிங் டீ குடிப்பாங்க. இந்த மாதிரி இடையில நம்ம ஒரு டே ஒரு ஒரு வேளை நம்ம காலையிலயோ ஈவினிங்கோ குடிக்காம இருந்தாலும் நம்மளுக்கு தலைவலி கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செட் பண்ணியும் வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து மன அழுத்தத்தினாலையும் தலைவலி வரும். அதே மாதிரி ப்ரெஷரு, வீட்டுல பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற விஷயத்தினாலையும் உங்களுக்கு தலைவலி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தலைவலியை வந்து பாத்தீங்கன்னா இரண்டு நிலையா பிரி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முதல் நிலை தலைவலி, இரண்டாம் நிலை தலைவலி. ஃபர்ஸ்ட் முதல் நிலை தலைவலி அப்படின்னா என்னன்னு பாத்திரலாம். முதல் நிலை தலைவலி அப்படின்னா நம்ம நெற்றி பகுதி இருக்குல்ல, நெற்றி பகுதிக்கு பின்புறம் இருக்கிற அந்த நரம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுத்தம் அடையிறதுனால தலைவலி வருது. ஒரு மாதிரி அந்த ஃபீல் ஆகிறதுனாலதான் நம்மளுக்கு அந்த தலைவலி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இரண்டாம் நிலை தலைவலி வந்து பாத்தீங்க அப்படின்னா அஹ் அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தலைவலி வர்றதுன்றதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கர பெயினா இருக்கும். இத மாதிரி ஒரு பெயின் நம்ம நம்ம உடம்புலயே இல்ல, ஆக்சுவலா தலைவலி தான் எல்லாத்த விட பெரிய வலி அப்படின்ற அளவுக்கு நம்மளை கொண்டு போயிடும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ஒரு மாதிரி அப்படியே குத்துற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது கண்டிப்பா நீங்க டாக்டரை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. ஏன்னா நம்ம முதல் நிலை தலைவலி சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு டேப்லெட் போட்டாவே போதும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா விக்செக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கிட்டா கூட நார்மலா தைலம் தைலம் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி தூங்கி எழுந்தா நிறைய பேருக்கு த தலைவலி வந்து சரியா போயிடும். இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபாலோ பண்றாங்க. இப்ப இரண்டாம் நிலை தலைவலி சொன்னேன் இல்லைங்களா, அது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூளைக்குள்ள ஆஹ் புற்றுநோய் கட்டி இருந்தாலும் அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து நிறைய அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் பக்கவாதம், நிறைய பேருக்கு பக்கவாதம் வந்துருது இல்லைங்களா, அதனுடைய அறிகுறியா கூட தலைவலி காட்டும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து இந்த ஷோல்டர் எல்லாம் ரொம்ப பெயினா இருக்கும், இந்த கழுத்தை சுத்தி இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி பெயினா இருக்கும், இது கூட இதனுடைய அறிகுறி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இரண்டாம் நிலை தலைவலி வந்தா மட்டும் டாக்டரை கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கன்சல்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்ப நம்ம அன்றாட வாழ்க்கையில சாப்பிடுற உணவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோ பாய்சனா தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நல்ல உணவு அப்படின்றது இப்ப கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்க இப்ப நைட் டைம்ல சாப்பிடுற பிரியாணி, சிக்கன் பிரியாணி, நிறைய பேர் ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் கூட பிரியாணி சாப்பிடுறாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் ஹெல்த்தை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம உடல் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. சாப்பாடே வந்து பாத்தீங்கன்னா காலையில எழுந்த உடனே ஒன் ஹவர் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்க நைட்டு சாப்பிட்டு இருந்தீங்கல்ல, சாப்பிட்டுட்டு செரிமானத்துக்கு பெண்டிங் இருக்கிற அந்த உணவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கிற அந்த இடைவெளி ஒன் ஹவர்ல வந்து அதை சுத்தப்படுத்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில எழுந்த உடனே சுடு தண்ணீர் குடிச்சோம் அப்படின்னா அந்த குடல்ல இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் உணவுகள் இருக்கும்ல, நம்ம நைட் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவோம். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த உணவு வந்து இன்னும் ஃபுல்லா அவங்களுக்கு கிளீன் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேரு. நிறைய பேர் ஆனா அந்த மாதிரி செய்யறது கிடையாது. காலையில ஏஞ்ச உடனே டீ சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் மத்த வேலைகளே வந்து பாத்தீங்க அப்படின்னா. இன்னும் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒற்றை தலைவலி அப்படின்வாங்க. அந்த ஒற்றை தலைவலி எப்படி வருது அப்படின்னு பாத்துடலாம். ஒற்றை தலைவலி வந்து பாத்தீங்கன்னா நரம்பு மண்டலம் இருக்கு இல்லைங்களா, இந்த சைடு ஒன் சைடா ஒரு சிலருக்கு ரைட் சைடு வலிக்கும், ஒரு சிலருக்கு லெஃப்ட் சைடு வலிக்கும், ஒரு சிலருக்கு இன்னும் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த த ஒற்றை தலைவலி வரும்போதே வாந்தி மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நிறைய வெளிச்சத்தை பார்த்தாவே ஆஹ் அப்படியே ஒரு மாதிரி தலை கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த சவுண்டை கேட்கும் போதே ஒரு மாதிரி இறைச்சலா இருக்கும். ஏதாவது சத்தம் போட்டு கொஞ்சம் நிறுத்த, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்வோம். இன்னும் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஸ்மெல், இப்ப சிகரெட் ஸ்மெல்லு, மது அருந்துதல், இந்த ஸ்மெல்லு, இன்னும் நிறைய பேருக்கு ஒரு சில ஸ்மெல் வந்து அவங்களுக்கு ஒத்துக்கிறது கிடையாது. எக்ஸாம்பிள் பெயிண்ட், ஆஹ் இந்த மாதிரி ஸ்மெல் எல்லாம் கூட ஒரு சிலருக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே தலைவலி வரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் நான் ரீசெண்டா கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். ஆஹ் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டெலிவரி ஆன உடனே சிசரிங் ஆனவங்களுக்கு ஆல்மோஸ்ட் தலைவலி நிறைய வரும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். சோ எனக்குமே வருது, அதனாலதான் சொல்றேன். நான் சிஸ்டர் ஆக்சுவலா நர்ஸ் ஒருத்தரை கன்சல்ட் பண்ணதுக்கு அவங்க சொன்ன ஒரே விஷயம், ஆக்சுவலா நீங்க சிசரின் பண்ணதுல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து தலகாணி இல்லாமயே படுக்கணுமா. ஏன்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணீர் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, குழந்தை பிறந்தோடனே அந்த தண்ணி வந்து தலைக்கு ஏறாம இருக்கும் அப்படின்னுவாங்க. அந்த த தண்ணி வந்து தலைக்கு ஏறுனா அதனால கூட உங்களுக்கு தலைவலி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்க ஃபர்ஸ்ட் சிசரின் இதுக்கு மேல பண்ணிக்க போறீங்க அப்படின்னா தலகாணி இல்லாம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் படுத்து தூங்குங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு அந்த தலைவலி அப்படின்றதே வராது. இன்னும் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா முதுகுல ஊசி போடுறதுனால அதுக்கு ரெண்டு ஊசி போடுவாங்க, ஒண்ணு முதுகுல, இன்னொன்னு வயிற்றுல. வயிற்று பகுதி மட்டும் மத்து போற மாதிரி ஊசி போடுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா முதுகுக்கு பின்னாடி ஊசி போட்டு உடம்பு ஃபுல்லாமே மற்று மத்து அடையிற மாதிரி போடுவாங்க. ரெண்டு வகையா போடுவாங்க.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இது எதுக்காக சொல்றேன்னா, நிறைய பேர் சிசரின் ஆனவங்களுக்குமே வந்து தலைவலி நிறைய வருது. அதனாலதான் நான் இந்த விஷயத்தையும் சொல்றேன் உங்களுக்கு. வந்து பாத்தீங்கன்னா இதுல எந்த தலைவலி வந்தா நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணணும்னு சொன்னோம் அப்படின்னா, இரண்டாம் நிலை தலைவலி வந்தா மட்டும் கண்டிப்பா நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணியே ஆகணும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு தலைவலி வருதுன்னு வைங்களேன், கண்டினியூஸா நாளைக்கும் அதே பன்னெண்டு மணிக்கு வரும். அந்த டேவை வந்து எத்தனை நாளைக்கு முறை வருது ஒரு முறை, அதே மாதிரி எப்படியெல்லாம் தலைவலி வருது அப்படின்றதும் நோட் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு லைட்டா தலைவலி வரைக்கும், ஆஹ் ஒரு இதை சொன்ன இல்லைங்களா, டீ சாப்பிட்டு படுத்து தூங்கினா சரியாப்படும். ஒரு சிலருக்கு டீ சாப்பிட்டா சரியாப்படும், ஒரு சிலருக்கு தைலம் பூசினா சரியாப்படும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி கொஞ்ச நேரம் வர்றது பிரச்சனை கிடையாது. பட் கண்டினியூஸா வருது, ஆஹ் அப்படியே அந்த மூளை எல்லாம் அப்படியே ஆஹ் குத்துற மாதிரி இருக்கும். நம்ம தலை எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் தலைவலி வரவங்க கண்டிப்பா போய் முன்கூட்டியே பாருங்க. ஏன்னா நோயின் அறிகுறிகளா கூட அதை உங்களுக்கு காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முன்கூட்டியே நம்ம செக் பண்ணிக்கும் போது நம்ம உடலை வந்து பாத்தீங்கன்னா பராமரிப்பா வச்சுக்கிறதுக்கு இது உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.